எந்த ஒரு கட்சியையும் குறிப்பிட்டு பாஜகவின் கதவுகள் திறந்துள்ளதாக அமித்ஷா கூறவில்லை என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை விளக்கம் அளித்துள்ளார். இது தொடர்பாக டெல்லியில் செய்தியாளர்கள் சந்திப்பில் அவர் பேசியதை தற்போது நாம் பார்க்கலாம்.
கேள்விக்காக கேட்கப்பட்ட ஒரு கேள்விக்கு அமித்ஷாஜி அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய கதவுகள் எல்லோருக்கும் திறந்திருக்கு, எல்லோருக்கும் எல்லோருக்கும். ஏன் திமுக கூட்டணியிலிருந்து நாளைக்கு யாரும் வரக்கூடாதுன்னு என்ன இது இருக்கு? எல்லோருக்கும் திறந்திருக்கு. அடிப்படை வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை ஏற்றுக்கொள்வார்கள். இன்னைக்கு திமுக ஏற்றுக்கிறாங்களா? இல்லை. ஸோ நேச்சுரலாக திமுக வர முடியாது. இது ஒரு காமன் சென்சிக்கல் ஆன்சர். ஸோ திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் எங்களுக்கும் ஐடியாலஜிக்கலி இரு துருவங்களாக இருக்கின்றோம். அவர்கள் வந்தாலும் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை, அவர்கள் வரப்போவதும் இல்லை. இது ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் ஆன்சர் தான். மற்றபடி நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியில நம்ம யாருக்கிட்டையும் போய் பேச்சுவார்த்தை நீங்க வாங்க, அந்தந்த கட்சிகள் அந்தந்த காலகட்டத்தில் அந்த கட்சிக்கு எது நல்லது அதையும் பார்க்குறாங்க. இண்டிவிஜுவல் வளர்ச்சிக்கு 2024 பாராளுமன்ற தேர்தலை பார்க்குறாங்க. தேர்ந்து அந்த கட்சி ஒரு முடிவெடுக்கும். இதை தொடர்ந்து கன்சிஸ்டண்டா நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். மற்றபடி இந்த shape and form of alliance, alliance எப்படி இருக்கும், கூட்டணி எப்படி இருக்கும், எந்த தலைவர்கள் இருக்கிறாங்க, எந்த கட்சிகள் இருக்கும், அது வருகின்ற கால சூழ்நிலை நம்ம சொல்றோம். இன்னைக்கு நம்ம பிப்ரவரி ஆரம்ப காலத்தில் இருக்கோம், முதல் வாரத்தில் இருக்கின்றோம், நேரம் காலம் இருக்கு. நான் கன்சிஸ்டண்டா மாநில தலைவராக நம்முடைய தலைவர்கள் அனைவரும் நேற்று அமித்ஷாஜி அவர்களும் சொல்லியிருக்கின்றார்கள், அரசியல்ல தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்தவரை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய லீடர்ஷிப்பை ஏற்றுக்கிட்டு வரணும். இதுதான் அடிப்படை. இதுல யாரையும் வந்து யாரையும் வற்புறுத்த போறதில்லை. எத்தனையோ கட்சிகள் பேசிக்கிட்டு இருக்காங்க. நேரமும் காலம் வரும்பொழுது நீங்க பார்ப்பீங்க.